ஏய் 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 எதுக்கு நான் எங்கே பேசினேன்? கட் பண்ணி போட்டு நாசம் பண்ணால் மறுபடியும் நீ மறக்க முடியாட்டி போ, தனியாக தனியாக போ. கொஞ்ச நாள் அவங்க அமைச்சர் ஆயிடுவாங்க. போக மாட்டேங்குதா? ரொம்ப ஆதங்கம்மா. இப்போ நயன்தாரா ரசிகனா நீ?
ஏ மா கிருத்திகா
நிலை நிலை ஓயோ, அவங்க ஹாலிவுட் படமே எடுக்கலாம்ப்பா. அந்த விழாவில் உதவியாளர் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரோ அசோசியேட்டோ பேரை சொல்லு சொல்லுன்னு கதறான். டேய் அதான் டைரக்டர் டீம்னு சொல்லிட்டேன்டா, அதுலாம் நீ வந்துட்டடா. எவ்வளோ பெரிய கொடுமைங்க அது.
நாம் தமிழர் கட்சியில இருக்கிற பெரியவங்களுக்கு சீமான் வந்து சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி பெரியார் பெரியார் குறித்து எதிர்மறையான கருத்து சொல்லியிருக்கீங்க.
சொல்லியிருக்கேன். ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அவரோட நிலைப்பாடு என்ன?
அவர் நல்ல மனுஷங்க. எவ்வளோ ஒரு பத்து வருஷமாக ஒரு கட்டம் வச்சு போகிறாரு. அவர் அளவுக்கு பயங்கர கடினமாக உழைக்கக்கூடிய மனுஷனாக தான் இப்போ பார்க்குறேன். அது ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தினகரன் பேர் அப்போ சக்தி சிதம்பரம் வச்சு நான் படம் எடுக்கிறேன். அப்போவே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து சூர்யாவில் போய் பார்க்குறேன். இன்னைக்கு எப்போ தொண்ணூற்றி ஏழு பார்க்கல, முப்பது இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடியே. அப்போவே அவர் டென்ஷனான பார்ட்டி தான் பயங்கரமாக. அது அதனால் அவர் ஒரு நிலைப்பாடு எதனால் இப்படி பேசுகிறாருன்னு தெரியல. ஐ அது அதுதான் இப்போ சொல்கிறேன்ல உங்களுக்கு பல விஷயங்கள். இப்போ பெரியார் சொல்லி சொன்னார், அதாவது அதை பல பேர் எடுத்து பிடிச்சிக்குவாங்க. அந்த மாதிரி சுதந்திரம் இப்போ கொடுத்துருக்கக்கூடாது, ஆங்கிலேயன் வந்து திட்டினார், ஏன் கொடுத்தீங்க? அது வரலாற்று உண்மை. அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இருபத்தஞ்சிலேயே பேசிட்டு வர்றார். இதை ஒரு மதசார்பான ஒரு இதாக கட்டமைச்சு மறுபடியும் இங்கிலீஷ்காரன் போனவருக்கு அடிமையாக்கி எங்களை சூத்திரன்னு போட்டு நாசமாக்குவாங்க, அதனால் கொஞ்ச நாள் தள்ளி கொடுத்துருக்கலான்னு ஒரு விசால மனப்பான்மையோடு தான் அவர் சொல்கிறார். அவர் சொன்னதை எல்லாத்தையும் அதே மாதிரி ஒரு கருத்து, அம்மா மக, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். இப்போ மகளவே கட்டிக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய அபத்தங்க. அந்த வயசில் நீ அனுபவிச்சுப்பார், அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசில் இந்த வயசுலேயே படுக்க ஒரு பெண் துணை இல்லாமல் ஒரு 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 ஒன்று ஒன்றுக்கு போக, ஒரு கைகால் பிடிச்சி விட, சுடு தண்ணி வைக்க, காப்பி தண்ணி போட. இப்போ ஒரு அங்கே வளர்கிற பொண்ணு ஓகே, இது மகள் ஒரு வளர்றாங்க அங்கே, அவங்க வந்து ஒரு பந்தம் இல்லாமல் கை கால் பிடிச்சி விடு அப்படின்னா பார்க்குற உள்ள வர என்ன சொல்லுவான், நீங்கள் பாரு கீப்பா வச்சுருக்காரு சொல்லுவானா இல்லையா? அந்
அது உலக உலகத்துக்கு தெரியணுங்கிறக்காக தான் அவர் முறைப்படி.
அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து ஒரு பந்தம் ஏற்படுத்தி அது தாம்பத்திய உறவு ஒன்று பத்து பிள்ளைய பெற்றிருக்காரு அவர்.
ஆ அவ்வளோதான். ஆ.
எவ்வளோ அபத்தமாகலாம் பேசுறது ஏற்புடையதல்ல. பெரியார் வந்து அவர் இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் சரி, எவங்க அப்பன் ஏழரை கோடி வந்தாலும் சரி, அவர் புகழை மறைக்க முடியாது.
ஒண்ணும் பண்ண
என்ன நீ இதை சொல்லு, பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு அண்ணா பேரை சொல்லிக்கிட்டு ஏமாத்திட்டு ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காங்களே அவங்கள சொல்லு, அதை நான் சாடுறேன்.
ம்.
அதை விட்டுட்டு அவரை சாடுறது வந்து ஏற்புடையதில்லை. இது சீமானுக்கு எதிர்க்கணுங்கிற கருத்தெல்லாம் கிடையாது. அவர் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு இயக்கத்தை நடத்துகிறார், தானாக ஆரம்பித்து நடத்திட்டு போகிறார். இப்போ திமுகங்கிறது அப்படி இல்லை.
அது அப்ப மட்டும் கட்சி இல்லை, அது அண்ணாவோட கட்சி. சொல்கிறேன், ஒரு நான் யாரையும் தாக்கணுங்கிறது என் நோக்கம் அல்ல. அண்ணா கொண்டு வந்தது உதயசூரிய சின்னமும் கோவிந்த யாருப்பா படையாச்சியா அவர்கிட்ட அண்ணா வாங்கி அவர்களோட இன்னொருத்தர் ராபின்சன் பூங்காவில் திமுக ஆரம்பிக்கப்படையில் எல்லாம் கலைஞர் இதில் அந்த கூட்டத்தில் இல்லை. அதுக்காக கலைஞரோட பங்களிப்பெல்லாம் குறையாக மதிப்பிட முடியாது. திராவிடங்கிறது இந்த காலத்துக்கு திராவிடம் தேவையில்லாதது. நான் உண்மையை நான் எது ஒன்றும் நியாயமாக தான் பேசுவேன். அந்த காலகட்டத்தில் ஆரிய திராவிடம் அதாவது அவ்வளவு நசுக்கப்பட்டாங்க. இது மொழிவேலி மாகாணங்கள் பிரிக்கப்படாமல் இருந்தது. எல்லாமே சவுத் இந்தியான்னு வரையில் அது திராவிடம்னு இருந்தது. அதனால திராவிடர் கழகம்னு ஆரம்பிக்கப்பட்டது தவிர, இப்போ தான் கர்நாடகாவில் முதல்வர் செருப்பால் அடிப்பேன் என்ன திராவிடன்னு சொன்னான்னு சீஃப் மினிஸ்டர் சொன்னாரா இல்லையா? கொண்டாந்து கழிவுகளை கொட்டுறானா இல்லையா? கழிவுகளை கொண்டாந்து அந்த தமிழ்நாட்டில் கொட்டுறாங்க. என்ன திராவிடம்?
இந்த கே கேரளாலேருந்து கழிவை கொண்டு இங்கே கொட்டுறாங்க. அதை கேட்குறதுக்கு இங்கே வழியில் பெரியாரை திட்டிகிட்டு இருக்காங்க.
அது இல்லை, மீனவர்கள் இப்போ நம்ம ரொம்ப கேவலமான முறையில் இப்போ ஜனநாயகம் மீனவர்கள் வந்து பிடிச்சிட்டு போயிடுறான், மீனவர்களை தூக்கிட்டு போய் சித்திரவதை பண்ணுறான், படகு பிடிங்கிறான், ஃபைன் போடுறான், கோர்ட்டில் நிப்பாட்டுறான், அடித்து கொல்றான்.
ஆ.
இது வரைக்கும் எண்ணூறு மீனவர்களை சுட்டு கொன்னுட்டாங்க. இப்போ இந்த நிலையிலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கருணை கூர்ந்து ஒரு கருணை காட்டி ஒரு கருணை அடிப்படையில் அவங்கள என்னங்க இது நாற்பது எம்பி வச்சுருக்கீங்க, தமிழ்நாட்டை ஆள்றீங்க, இது கேவலமாக இல்லையாங்க? இது தமிழன்னு நமக்கு தலை நிமிர்ந்து எப்படிங்க வாழ்கிறது? கேட்டால் அது நான் தமிழ்நாட்டை சாடுறேன், மத்திய அரசையும் சாடுறேன். ஏன்னா தவறு எங்கே நடந்தாலும் நம்ம சுட்டி காட்டணும். வாய் மூடி ஒரு நடிகனா நான் கடந்து போயிட்டு இருக்க முடியாது. அப்ப சப்பையாக ஒன்றும் வேஷமும் சரியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கங்குவாண்ட ஒரு படத்தில் நடித்தேன், கதாநாயகியை கட்டி போட்டு துன்ப துன்புறுத்துவேன், கோவாவுக்கு போனேன் பண்ணேன், அது இதுன்னு எடுக்கிறாங்க. படத்தில் பார்த்தா ஒன்றையுமே காணோம், ஒன்றையுமே காணோம். என் தலை கூட அங்கங்கே எங்கேயோ தெரியுது போல், அவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க. கங்குவான்னு சொல்கிறேன், நடைமுறையில் அப்பசப்பையை வச்சு ஏதோ படம் எடுக்கிறாங்க. நான் மொத்தத்தில் என்னோட அதாவது என்ன சொல்கிறது, எனக்கு நேர்ந்த கொடுமைகள்னு சொல்கிறதா, நான் அதுக்காகவெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்கவன் கிடையாது. நீ போடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கிறவன் தான். இப்போ பல விஷயங்கள் இந்த மீனவர்கள் பாருங்களேன், அப்படி ஒரு இயலாமையில், ஆனால் அவங்களுக்கு வேணுங்கில நேராக போய் கட்டி பிடிச்சி எவ்வளோ கட்டிங்க, அத்தனாயிரம் கோடி இத்தனாயிரம் கோடி, அந்த உரிமை இந்த உரிமை எல்லாம் தார வார்த்துட்டு அவங்க பயனை அனுபவிச்சுக்கிறாங்க. எலெக்ஷன் அப்போ இந்த சில்லறை காசை வீசி வெற்றி பெறுறாங்க. இது கலைந்தறியப்பட வேண்டும். திராவிடம் தேவையில்லை. தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் அந்தந்த மாநில உரிமைகள் காக்கப்படணும். இப்போ இந்த யூஜிசி கல்விக் கொள்கைன்னு கொண்டாங்க, செருப்பால் அடிக்கணும், அது தேவையில்லை. அந்தந்த மாநிலத்தின் உரிமை கல்விக் கொள்கையில் எந்த நாயும் தலையிடக்கூடாது. எவ்வளோ கம்பீரமாக இருந்த இயக்கம்.
சொல்லுங்க ஐயா, என்னடா இவன் அங்கேயும் தட்டுறான் இங்கேயும் தட்டுறான்.
சார், மீனவர்கள், இந்திய மீனவர்கள், தமிழக மீனவர்கள், இப்ப சுட்டு கொன்னா இந்திய வெளியே போனா விஷயம் வருது, நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
ஆமாம், அதான் நீங்கள் நல்லா கேளுங்க. சுட்டு கொன்னா யாரு?
இந்திய மீனவர்கள் போ இப்ப வந்து கேரளால, ஆந்திரால, மற்ற இடத்துல ஸ்டேட்ல சுட்டு கொன்னா அவங்க இந்திய மீனவர்கள்.
ஆமாம் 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 ஆமாம், நான் தமிழ் மீனவர்கள்.
தமிழகத்தை ஒருத்தர் சுட்டு- சுட்டு கொன்னா அவங்க தமிழக மீனவர்கள்.
ஏன்னா தமிழ்நாடு தனி, இந்தியாவில் இல்லை.
அப்ப அப்ப இல்லைன்னா என்ன, நம்மளும் தனியா இல்லாமா?
அதாவது நீங்கள் கேட்குற கேள்வியில் நான் பதில் சொன்னதை வச்சு அவன் உடனேன்னு போட்டு அந்த செக்ஷன்னு போட்டு நாலு பேர் வந்துடுவான். நீங்கள் அதுக்காகவே அனுப்பிச்சு அனுப்பப்பட்டவர்னு நினைக்கிறேன்.
ம்
அதாவது எவ்வளோ கேவலம் பாருங்களேன், தமிழனை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க.
நேற்று ஒரு பட பிரஸ் மீட்ல கீர்த்திகா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாங்கன்னா, ரெட் ஜெயண்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஆ, யார் யார் உதயநிதி?
கீர்த்திகா உதயநிதி அவங்க சொல்றாங்க, ரெட் ஜெயண்டுக்கும் எனக்கு சம்மந்தம் கிடையாது, இதனால இதை போய் வெளியே ஸ்ப்ரெட் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு பட வாய்ப்பு கிடைக்கும், நான் இயக்குனரா வளர முடியும் அப்படின்னு சொல்லி கீர்த்திகா உதயநிதி
அவங்க மனைவியார், இயக்குனர் இயக்குனர். ம், யாருக்கு?
கிருத்திகாவுக்கு.
சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஓயோ, அவங்க ஹாலிவுட் படமே எடுக்கலாம்ப்பா.
அவங்க சொல்லியிருக்காங்க சார்.
ஆமாப்பா, என்னப்பா எவ்வளோ பெரிய இடம்.
சரி, நீங்கள் பத்திரிகையாளராவது நம்புறீங்களா?
இதை நீங்கள் நம்புறீங்களா? என் படத்தையே நிப்பாட்டிட்டாங்க சார்.
இல்லை இல்லை எங்களுக்கு ஆ
என்னோட படம் வெளிவரலை, ஓடிடி. எந்த நாய், எந்த கம்நாட்டி, எந்த எரும மாடு, எந்த நாதாரி பையன் தெரிய மாட்டேங்குது. இந்த ஓடிடி முதலாளிகள் யாரையாவது தெரியுமா? நானும் ஃபோன் யாருனோ ஒருத்தன் வாங்கிட்டான், நான் எதோ விற்றுட்டேன். அவருக்கு ஃபோன் போடுறேன், சார் என் படம் வந்தால் நல்ல மக்களுக்கு இதாகுமே, ஓடிடிலையாவது வெளியிடுங்க சார். நான் வெளியிட மாட்டேன்னு நான் சொல்கிறேன். இந்த ஓடிடிக்காரங்க எவனுமே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க சார்ங்கிறான்.
அவங்க சத்தியம் பண்ணி வேற சொல்றாங்க சார்.
சார் இப்போ ஓடிடிக்காரங்களை கண்ட்ரோல் பண்ணுறது யார்? இந்த அரசை மீறி எதுவும் பண்ண முடியாதுன்னு. இப்போ வெற்றிமாறன் கூட கூட நான் பார்க்கல. இது ஒரு நடிகனாக நான் எது ஒன்றும் உண்மையை உண்மைன்னு சொல்லவே, பாராட்டுனா பாராட்டுவேன், இல்லாட்டி ரெண்டாவது பார்க்கல. முதல் படம் பார்த்துருந்தேன். அவர் இந்த ஏதோ அதான் இது கற்பனை கதை, இது நிஜம் இல்லை அப்படின்னு போட்டு தான் படத்தை ஆரம்பிக்கிறாங்களாம். விடுதலை டூவா முதல்ல அப்படி தான் போட்டிருந்தாங்க. அதுவே ஒரு எனக்கு ஏற்புடையதில்லை. நீ ஒரு சரித்திரத்தை சொல்கிற, நீ ஒரு தைரியமாக சொல்லணும்.
அது தை தைரியமாக சொல்லாமா ஓப்பனா?
அப்போ நீங்களும் ஒரு கொத்தடிமை தான். அதில் எனக்கு என்ன முரண்பாடுன்னா, நான் அவர் கூட பழகலை, பேசலை, ஒன்றும் இல்லை. இவர் இயக்குனர், நானும் படம் எடுத்திருக்கேன். ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டியிருக்கேன்ப்பா, இன்னும் கார்டு வரலப்பா, பார்த்துக்கப்பா.
அப்படியா? நான் தொண்ணூத்தொன்னில் பணம் கட்டினேன், இன்னும் கார்டு வரல.
அதான் நீங்கள் இப்படியே உட்காந்து வராமல் இரு இல்லைங்க, சொல்லி முடிக்கல.
சார் பெரியார்
ஆ இல்லை இல்லை, அவர் பெரியார் மேட்ரு கேட்க.
நான் சொல்ல வந்தேன்ல, வெற்றிமாறன் ஏதோ விழாவில், அந்த விழாவில் உதவியாளர் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரோ அசோசியேட்டோ பேரை சொல்லு சொல்லுன்னு கதறான். டேய் அதான் டைரக்டர் டீம்னு சொல்லிட்டேன்டா, அதுலாம் நீ வந்துட்டடா எவ்வளோ பெரிய கொடுமைங்க அது. ஒருத்தன் உழைப்பை வந்து ஒரு சகோதரன் அது அது அந்த தன்மையை பூர்ஷவாக்களின் தன்மை தானே. வெற்றிமாறன் அவர் எனக்கு தெரியாது, பழக்கம் இல்லை. ஆனால் ஒரு இப்போ தானுவெல்லாம் ஒரு படம் ஓடும், ஒரு டைரக்டர் எடுத்திருப்பார், பயங்கரமாக ஓடும். அடுத்து அட்வான்ஸ் கொடுத்து அசோசியேட்டாக இருந்தவரை ஒரு டைரக்டர் ஆக்கி விடுவார். அந்த மாதிரி வந்தால் என்ன, அவர் உழைப்பை சுரண்டக்கூடாது, இருட்டடிப்பு செய்யக்கூடாது. இல்லை டைரக்டர் டீம்னு சொன்னேன்ல, கேமரா டீம்னாவே என்ன நான் தான்டா அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு புருஷத்தனங்கிறது உங்களுக்கு புரியுதா புரியலையா? அதை நான் எனக்கு பிடிக்கல. அதனால் இங்கே நான் அந்த சகோதர இயக்குனருக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அடுத்த முறையாவது எந்த படம் எடுத்தாலும் நீங்கள் அப்ப சப்பையை வச்சு எடுங்க, எவனையோ வச்சு எடுங்க, மன்சூர் அலிகானை வச்சு நீங்கள் எடுக்க போகிறது இல்லை, புரியுதுங்களா? எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஒரு டைட்டிலில் என்னையே உண்மை கதைன்னு போடு, போடாமல் போ. ஆனால் இது நிஜம் அல்ல, இது கற்பனை கதை அப்படின்னு போட்டுட்டு நீங்களே உங்கள் முகத்தில் கரியை பூசிக்காதீங்க.
அது அந்த போராட்டக்காரர்களை கேவலப்படுத்துகிற மாதிரி.
ஆமாம்,
இல்ல, இதுவே அம்பேத்கரை பத்தி பேசியிருந்தா உடனே ரஞ்சித் கிளம்பி வந்திருப்பாரு, திருமாவளவன் வந்திருப்பாரு.
இல்லையே. அம்பேத்கர் அதாவது வட இந்தியா முழுக்க இன்றைக்கி அதிக சிலைகள் இருக்குது. ஆனால் அங்கே போய் பாருங்கள், இன்னும் ஜாதிய கொடுமைகள், தண்ணி டச் அன்டச்சபிலிட்டி போட்டு மரத்தில் கட்டி வச்சு அடிக்கிறது. அவர் வந்து அவர் பண்ண பயனே இல்லாமல் போகுது. அவர் ஒரு கேஸ்ட் லீடராகவே பார்த்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நான் தான் சொன்னேன்ல, அந்த வெஸ்ட் பெங்கால் இப்போ இருக்கிற அந்த பங்களாதேஷ் மக்கள் ஓட்டு போட்டு தான் முத முத அனுப்புகிறாங்க. முஸ்லீம்களுக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு இல்லாத மாதிரிலாம் காட்டுறாங்க. இப்போ எல்லாருக்கும் எல்லாம் வேணும், அதுதான் நம்ம கொள்கை. அம்பேத்கர் எவ்வளோ போராடினாங்க, அதை விட அதிகமாக பெரியாரோட இது வந்து இன்னும் ஆயிரம் ஆண்டு ஆனாலும் அவரை அழிக்கவோ ஒழிக்கவோ அவரோட அர்ப்பணிப்புக்கள் வந்து அதை கொச்சைப்படுத்தக்கூடாது. அந்தந்த காலகட்டத்தில் கால சூழலில் பதில் சொல்கிறதெல்லாம் தேடி பார்த்து இந்தி எடுக்கல பண்ணி இந்த மாதிரி இதில் இது சொல்லியிருக்காங்க, இதில் இது அதெல்லாம் ஏங்க அவர் எத்தனை கூட்டங்கள், எத்தனை கல்லறிய அனுபவிச்சிருப்பார், எத்தனை பேர் செருப்பு வீசியிருப்பான். ஆரம்ப காலகட்டத்தில் சொல்கிறேன். அதை மீறி தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் போராடி இன்றைக்கி இந்தியாவில் உலகம் முழுக்க ஒரு தென்னிந்தியாவில் ஒரு தமிழர்கள் தலை நிமிர்ந்து வாழ காரணமாக இருக்கார். ஆதலினால் நன்றி நன்றி. கேஸ்ட் சென்சஸ் உடனே நடத்தணும். கேஸ்ட் சென்சஸ் சாதிவாரி கணக்கெடுப்பு உடனே நடத்தினா தான் இதுக்கு தீர்வு. இந்த ஓட்டு மிஷினை ஒழிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாட்டில் மட்டும், அதாவது எங்கெங்கே படித்தவங்க இருக்காங்களோ, எங்கெங்கே இது இருக்காங்களோ அங்கே அவங்க தில்லாலங்கடி பண்ண மாட்டாங்க.
சார், இப்ப போதைப் பொருள் சம்பந்தமா சொல்லியிருந்தீங்க. வீட்டுல இருக்க பெற்றோர்கள் தெரியாத அளவுக்கு போதைப் பொருட்கள் வீட்டுல வருது. அதுக்கு அரசோட நடவடிக்கை எந்த மாதிரி இருக்கணும்? காவல்துறை செயல்பாடு
வீட்டில் வர்றது இல்லைங்க, வெளியில் போகிற பசங்க பள்ளிக்கூடத்தில் கன்சியூம் பண்ணுறாங்க, வெளியில் வாங்குறாங்க, கொடுக்குறாங்க.
எந்த மாதிரி நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும்?
என்ன மாதிரிங்கிறது அரசுக்கு தெரியும்.
தண்டனைகள் எப்படி?
இப்போ போலீஸ் காவல்துறையெல்லாம் எதுக்கு வச்சுருக்கு? வெளியே போனால் டமால் டமால் நிப்பாட்டி நிப்பாட்டி பிடிக்கிறான்ல,
காவல்துறையை சேர்ந்த
சார்,
ஹெல்மெட் இல்லை.
மெத்தபெட்டமைன் எடுக்கப்பட்டு ஒரு
காவல்துறை எஃப்ஐஆர் லீக் பண்றேன்னு சொல்றாங்க.
ஆ
சார், காவல்துறையை சேர்ந்த ஒரு ஐந்து காவலர்களே வந்து மெத்தபெட்டமைன் எடுத்ததா வந்து
காவல்துறை
நிறையாப்பா. என் பையன் கூட அதுதான், நான் பெரிய உயர் அதிகாரி, அவன் நாற்பது கிலோவோட பிடிபட்டுருக்காங்க, அவன் நாலு நாளில் வெளியே வந்துடுறான்.
யார் மேலுமே நம்பிக்கை இல்லை.
ஆ
பெற்றோர்கள் வந்து எப்படி பாக்குறாங்க? ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ள.
ஏங்க ரொம்ப கடுமைங்க. இப்போல்லாம் குழந்தையெல்லாம் நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே வளர்க்க முடியாதுங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துக்கணும். பெற்று விட்றோம், வளர்த்து விட்றோம், எல்லாம் பண்ணுறோம். அந்த ஆரோக்கியமான சூழ்நிலை இல்லை. இப்போ பெரியார் முறையில் கட்சி ஆட்சி நடத்துகிறீங்கிறவங்க இப்போ பெரியார் இப்படி சீரழிஞ்சு போனதை பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? அறிஞர் அண்ணா சும்மா இருப்பாரா? வள்ளுவன் பேரை சொல்லிக்கிட்டு நான் டாஸ்மாக நடத்தலாமா? மூடு வருமானம்லாம் நிறைய வருது. ஐம்பத்தாறாயிரம் கோடிக்கு மேலே எவ்வளோ மாதத்துக்கு மா மாதத்துக்கா வருஷத்துக்கா அந்த வட்டி கட்டுறாங்களே தமிழ்நாடு அரசு கடன் வாங்கினதுக்கு எவ்வளோ கோடி தெரிஞ்சவங்க யாரும் இருக்கீங்களா? ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் ஐம்பத்தாறாயிரம் கோடிக்கு மேலே சம்பாரித்த இந்த காசை கொண்டு போய் வட்டியாக கட்டிகிட்டு இருக்கு. இங்கே ஆயிரம் ரூபா பிச்சை போடுறதுக்கு காசு இல்லைன்னு. ஆனால் அவங்க உலக பெரும் பணக்காரர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவா பெரியாரிசம்? அதுவா அண்ணாயிசம்? அண்ணாவளி அவங்க பேருக்காக பண்ணிக்கிட்டு நாட்டை நாசம் பண்ணிட்டாங்க. இந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன்.
சார், நீங்க த்ரிஷாவை பத்தி பேசும்போது தீயா எரிஞ்சுது.
ஏய் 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 எதுக்கு நான் எங்கே பேசினேன்?
இல்ல இல்ல சார், அது சொல்றேன்.
கட் பண்ணி போட்டு நாசம் பண்ணால் மறுபடியும் நீ மறக்க முடியாட்டி போ, தனியாக தனியாக போ.
இல்ல சார் சொல்றேன்.
கொஞ்ச நாள் அவங்க அமைச்சர் ஆயிடுவாங்க, அங்கே போய் நீ இது துணை காரியதரிசி ஆயிரு.
இல்ல சார் சொல்றேன். அ- அதுவே வந்து நயன்தாரா வந்து தனுஷை பத்தி பேசினா அது பெருசா போக மாட்டேங்குது.
போக மாட்டேங்குதா? ரொம்ப ஆதங்கம்மா.
ஆமா.
இப்போ நயன்தாரா ரசிகனா நீ?
ஏ மா.
நிலை நிலை நான் சொல்லிடுறேன். பார்த்தேன் நாலு நாள் முன்னாடி எனது உழைப்பை சுரண்டி தனுஷ் சொல்லியிருக்காரா? என்ன சொன்னார்? போச்சுடா நீங்கள் அவசியம்
சார், இல்ல சார், அவங்க என்ன சொன்னாங்க, நயன்தாரா கிட்ட வந்து பத்து கோடி நஷ்டீடு கேட்டாரு, சரிங்களா?
ஆ கேட்கல.
ஆனா வந்து படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
சரி ப பண்ணிட்டாங்க.
இப்ப வந்து நம்ம சிவாஜி ப்ரொடக்ஷன்ல வந்து படம் அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. அவங்க கிட்ட ப்ரமோஷன் வாங்கிட்டு சொல்றாங்க.
சரி ஆ
ஆனா வந்து அவங்க வாங்கன்னு சொல்லிட்டு, பர்மிஷன் வாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அஞ்சு கோடி இது போட்டிருக்காரு.
ஆ அஞ்சு கோடி தாரே, பத்து கோடிலாம் அஞ்சு கோடின்ட்டாரு.
இல்ல இல்ல அஞ்சு கோடி அவரு தனியா போட்டிருக்காரு. நீங்க எப்படி என் சீனத்தை யூஸ் பண்ணுவீங்க? அது மாதிரி யூஸ் பண்ணலாமா? அவங்க என்ன சொல்றாங்க, நயன்தாரா சார், நயன்தாரா என்ன சொல்றாங்க, என் உழைப்பை சுரண்டி நீங்க எல்லாம் வந்து பணம் சம்பாதிக்கிறீங்க.
அவர் நடிகை கே நயன்தாரா சொல்லலை, தனுஷ் சொல்லியிருக்காரு. தனுஷ் ஏன் உழைப்பை எங்கே சுரண்டினாருன்னு தெரியல, நயன்தாரா எப்படி சுரண்டுச்சுன்னு தெரியல.
அவங்களும் சொல்லியிருக்காங்க சார்.
அவர் என்ன அவர் உழைப்பை சுரண்டி பத்து கோடி. நான் கேரளாலேருந்து வந்திருக்காங்க, நம்ம சக நடிகை கதாநாயகி, அவங்க கூட நடிச்சிருக்காங்க. அவர் படத்தில் கதாநாயகியாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. தனுஷ் பெரிய ஹாலிவுட் நடிகர் அளவுக்கு உயர்ந்துட்டார். இதெல்லாம் ஒரு பெருசு பண்ணலாமா? பத்து கோடி தானே, வச்சுக்கம்மா வச்சுக்க போ. ஒரு செகண்ட் வர்றதுக்கெல்லாம் காசு கொடு காசு கொடுன்னு கேட்டால் நம்ம தமிழனுக்கு என்ன மரியாதை இருக்குது? அதனால் தனுஷெல்லாம் அதை பண்ணக்கூடாது.
ஆமாம், அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். அது ஏதோ அது கல்யாணம் ஏதோ நடத்துது, படத்தில் வராத காட்சியை பயன்படுத்தியிருக்கு. இதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டு, நயன்தாராவுக்கு சப்போர்ட்டு. எப்பா எப்பா
பையனோட கேஸ் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
இல்லை, அது பெல்லு நேற்று வந்துட்டாப்புல. அது அந்த மாதிரி லட்சக்கணக்கான இளைஞர்கள், பையன் சொல்கிறான் உள்ளுக்குள்ளே வந்து நிறைய பேர் பசங்க இருக்காங்கப்பா, எல்லாமே இந்த கேஸுங்க தான் சொல்கிறாங்க. அது தமிழ்நாடு முழுக்க. அதுக்காக தான் இந்த பிரத்யேகமாக உங்களை சந்திக்க விரும்பினேன். இதை ஒழிக்கணும். இல்லை தமிழ்நாடு ரொம்ப நாசமாக போச்சு. டாஸ்மாக ஒழிக்கணும், போதைப் பொருளை ஒழிக்கணும். ரெண்டும் ஒழிக்காமல் தமிழ்நாடு உருப்படாது. ரெண்டும் உருப்படாது. கண்டிப்பாக ஒழிக்கணும். வள்ளுவர் வழியில், அண்ணா வழியில் திமுக ஆட்சி செய்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியாக இதெல்லாம் தடுக்கணும். தடுக்கிறதுனால தமிழ்நாடு முன்னேறும், உங்களுக்கு மிகப்பெரிய புகழ் சேரும். அவ்வளோதான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.